கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திப்பதற்கு தேவன் கிருபை செய்திருக்கிறார். எல்ஷடாய் என்ற திருநாமம் உடைய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இதுவரை இருபத்தி ஒன்பது யூடியூப் செய்திகளை வழங்க தேவன் கிருபை அளித்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். தற்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த தேவ செய்தி முப்பதாவது யூடியூப் செய்தியாகும். கர்த்தருக்கு சித்தமானால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது மற்ற தேவ செய்திகளையும் கேட்கும்படியாக, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் வெளிப்படுத்தின இந்த நாளின் ரேமா வார்த்தை அது புரட்டி தள்ளப்பட்ட கல். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என நான்கு சுவிசேஷங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த தேவனுடைய வார்த்தை புரட்டி தள்ளப்பட்ட கல். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மேற்கண்ட பகுதிகளை வாசித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் கல்லறையை அடைத்திருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டுள்ளதை மேற்கண்ட வேத பகுதிகள் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. இயேசு கிறிஸ்துவின் திறந்திருக்கும் கல்லறை இன்றும் இயேசு உயிர்த்தெழுந்து விட்டார் என்ற நம்பிக்கையின் செய்தியை நமக்கு தெரிவிப்பதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இச்செய்தியின் மூலம் தேவாதி தேவன் உங்களோடு இடைப்படுகிறார். மார்க்கு பதினாறாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள வேத பகுதியை வாசித்து பாருங்கள். ஓய்வு நாளான பின்பு மகதலேன மரியாளும் யாக்கோபின் தாயாகிய மரியாளும் சலோமி என்பவளும் அவருக்கு சுகந்த வர்க்கம் படும்படி அவைகளை வாங்கி கொண்டு வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற பொழுது கல்லறையிடத்தில் வந்து கல்லறையின் வாசலில் இருக்கிற கல்லை நமக்காக எவன் புரட்டி தள்ளுவான் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். அந்த கல் மிகவும் பெரிதாயிருந்தது. அவர்கள் ஏறிட்டு பார்க்கிற பொழுது அது தள்ளப்பட்டிருக்க கண்டார்கள். இன்று உங்களுடைய கேள்வி என்ன? எதிர்பார்ப்பு என்ன? யார் நமக்காக இந்த கல்லை புரட்டி தள்ளுவார்கள்? இந்த கல் பெரிதாக இருக்கிறதே. உள்ளத்திலே அநேகமாயிரம் கேள்விகளோடு இச்செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்களானால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் நற்செய்தி. அந்த கல் பெரிதாயிருந்த அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டு விட்டது. பிரியமானவர்களே, பல்வேறு சிகிச்சையில் பெற்றும் குணமாகாத வியாதிகள், நோய்கள், கடன் பிரச்சனைகள், பற்றாக்குறைகள், குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை, திருமணம் கைகூடி வராத நிலைமை, பரம்பரை சாபங்கள், பொல்லாத மனிதர்களின் தொடரும் தீய செயல்கள், ஊழியத்தில் எதிர்பார்ப்புகள், ஊழியத்தின் ஒரு தேக்க நிலைமை, ஆத்துமாக்களை குறித்த கரிசனை, ஆத்துமாக்களை குறித்த பாரம், இப்படி பல்வேறு கற்கள் இன்னும் புரட்டி தள்ளப்பட வேண்டிய கற்களாய் அது எதுவாயினும் இயேசு சிலுவையிலே அவர் வெற்றி சிறந்தார். அவருடைய கல்லறையை அடைத்திருந்த கல், அந்த பெரிதான கல் புரட்டி தள்ளப்பட்டு இருப்பதினால் உறுதியாக தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு உரைக்கிறேன். உங்களை கவலைக்குள்ளாக்குகிற, உங்களை சோர்வடைய செய்கிற அவநம்பிக்கையை செய்த அந்த கல் புரட்டி தள்ளப்பட்டு விட்டது. கிறிஸ்துவுக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நீங்கள் பெற்ற நன்மைகளை, விடுதலையை, ஆசீர்வாதத்தை தேவ சபையிலே சொல்லி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். என்னை பயமுறுத்தி கொண்டிருந்த கல் புரட்டி தள்ளப்பட்டு விட்டது என்று கம்பீரமாய் சொல்லுங்கள். எங்களை உற்சாகப்படுத்துகிற, ஜெபிக்கிற கனத்துக்குரிய ஊழியர்கள் மற்றும் கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தினர் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் கேட்ட இந்த தேவ செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் இதை மற்றவர்களும் பெற்று அவர்களும் ஆசீர்வாதம் பெற அவர்களுக்கு இதை அனுப்புங்கள். உங்கள் யாவருக்காகவும் கருத்தாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை நினைவு கூர்ந்து உங்கள் ஜெபங்களில் எங்களுக்காக, ஊழியங்களுக்காக ஜெபிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.